நிமோனியா காய்ச்சல், சக்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு தொடர்பான தெருக்கூத்து பற்றி நடிக்க வருகிறார்கள் தொடக்கப்பள்ளி தமிழ் ஆசிரியர்கள். முதலாவதாக உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க பஃபூன் கோமாளியாக வருகிறார் 5ஆம் வகுப்பு தமிழ் ஆசிரியை திருமதி யோகேஸ்வரி. கிளாப் கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப். அடுத்ததாக அண்ணன் வாங்க அண்ணன், அண்ணன் தான் இந்த அட்டெண்டராகவும் அண்ணனாகவும் வருகிறார் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறதில் மண்ண தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது.
அடுத்ததாக நிமோனியா சக்கரை நோய் பற்றிய சிறப்பு மருத்துவராக வருகிறார் திருமதி அமுதா அவர்கள். டாக்டர் பேர் என்னப்பா தெரியும்? டாக்டர் பேர் என்னப்பா? மாற்றுபூதம், மாற்றுபூதம். அடுத்ததாக சர்க்கரை நோயாளியாக வருகிறார்கள் திருமதி குணசுந்தரி மற்றும் திருமதி துர்கா தேவி அவர்கள், கணவன் மனைவி. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இப்ப என்ன பார்க்க போறோம்னா தெருக்கூத்து பார்க்கலாமா? நாம எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் முதல்ல நம்ம பிள்ளையார வணங்கணும்ல. வணங்கிடலாமா?
விநாயகனை போற்றிடுவோம்,
விநாயகரை போற்றிடுவோம்,
வினைகள் தீர வணங்கிடுவோம்,
வினைகள் தீர வணங்கிடுவோம்.
விநாயகனை போற்றிடுவோம்,
விநாயகரை போற்றிடுவோம்,
வினைகள் தீர்க்க வணங்கிடுவோம்,
வினைகள் தீர வணங்கிடுவோம்.
அனைவரும் நலம் பெறவே,
அனைவரும் நலம் பெறவே
அவன் அருளை பெற்றிடுவோம்,
அவன் அருளை பெற்றிடுவோம்.
அனைவரும் நலம் பெறவே,
நலம் பெறவே
அவன் அருளை பெற்றிடுவோம்,
அவன் அருளை பெற்றிடுவோம். என்ன ஒரு அழகான இயற்கை காட்சி!
ஆஹா!
என்ன அருமையான நம் பிள்ளைகள்! இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது மெய் மறந்து நிக்கணும் போல இருக்கே.
ஆஹா!
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
என்னங்க அண்ணே என்னைய பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க? நான் யாரு? கேட்கல. நான் தான் கோமாளி. வந்தேனே வந்தேனே நாகரீக கோமாளி நான் தானே. வந்தேனே வந்தேனே நாகரீக கோமாளி நான் தானே.
வந்தேனே வந்தேனே நாகரிக கோமாளி வந்தேன்.
என்னங்கண்ணே, நான் தான் நாகரீக கோமாளி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ வந்தவங்க எல்லாரையும் வரவேற்போமா?
வந்தனோ வந்தனோ வந்த ஜனங்க குந்தனோ, வந்தனோ வந்தனோ வந்த ஜனங்க குந்தனோ.
வந்தனோ வந்தனோ வந்த ஜனங்களை குந்தனோ.
என்னடா ஒண்ணும் புரியலையா? ஏற்கனவே உட்கார்ந்துருக்கோம், இது ஏன் பைத்தியம் மாதிரி குந்தணும்னு சொல்லுதுன்னு. சரி விடுங்க. அண்ணே, எதுக்கு அண்ணே இப்ப எல்லாரும் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கோம், வேற வேலை இல்லையா?
அது தெரியாதா உங்களுக்கு? நம்ம மக்கள்லாம் நிமோனியா சர்க்கரை நோயால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லி எப்படி நடந்துக்கணும்னு சொல்றதுக்காக நம்ம டாக்டர் அமெரிக்காவில இருந்து வந்திருக்கிறாரு. அவரை வரவேற்போமா?
என்ன அது நிமோனியாவா? ஐயோ பாவம் அண்ணே, எங்க அண்ணே, அண்ணே, எங்க அண்ணே, எங்க ஊரு ரொம்ப பாவம் அண்ணே, எத்தனை நோய் தான் வரும். சரி இருக்கட்டும், யாரோ டாக்டருன்னு சொன்னீங்களே, அவர் பேர் என்ன?
டாக்டர் பேரு மாத்ருபூதம்.
ஏதாவது பூதமா?
பூதம் இல்லப்பா, மாத்ருபூதம்.
ஓ மாத்ரு பூதமா? கொஞ்சம் அவரை வர சொல்லுங்க பாப்போம்.
ஆமா ஆமா, இதோ கூட்டிட்டு வந்துடுறேன் நம்ம டாக்டர்.
வந்துட்டேன் வந்துட்டேன் டாக்டர் வந்துட்டேன். யார் என்னை அழைத்தது? யாருங்க?
நாங்க தான் அழைச்சோம் டாக்டர்.
ஓஹோ, நீங்க தான் அழைத்தீர்களோ?
ஆமா ஆமா,
என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம மக்கள் எல்லாம் நிமோனியா சர்க்கரை நோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு
அப்படியா? சரி, அவங்களெல்லாம் பார்த்துருக்குறேன். சரி, எப்படி வைத்தியம் பார்க்குறேன்னு பாருங்க. சரி, ஒவ்வொருத்தரா அழைச்சிட்டு வாங்க, பார்க்கலாம் வைத்தியம்.
மாஸ்க் போடுங்க, மாஸ்க் போடுங்க. எதுக்காக வந்திருக்கீங்க?
அண்ணா, டாக்டர் இருக்கிறார் அண்ணா.
இருக்கிறாரு இருக்கிறாரு,
எனக்கு ஏனோ ரொம்ப ஜுரமா இருக்குதுண்ணே, நான் டாக்டரை பார்க்கணுண்ணே.
பாருங்க வந்திருக்கிறாரு, போய் பாருங்க.
வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு?
டாக்டர், எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் பட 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 படன்னு வருது டாக்டர். ஒரே ஜுரம் டாக்டர், அப்படியே தலையெல்லாம் சுத்துது டாக்டர்.
போகிறோம்.
நான் கொஞ்சம் பாருங்க டாக்டர், நைட்டெல்லாம் ஜுரம் டாக்டர்.
அப்படியா? கவலைப்படாதீங்க, பார்க்கலாம். மூச்சு கொஞ்சம் நல்லா இழுத்து விடுங்க. பின்பக்கம் திரும்புங்க.
மூச்சை நல்லா இழுத்து விடுங்க.
மூச்சே விட முடியல டாக்டர்.
ஆமாம், இது வந்து மூச்சு விட முடியலையா? அப்போ வேற என்ன செய்யுது?
அப்படியே ஜுரம் அடிக்குது டாக்டர், வேத்து வேத்து போகுது, என்னால முடியல டாக்டர்.
ஓ, மூச்சு பிரச்சனையா? இது வந்து நிமோனியான்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு வந்து மூச்சே விட முடியலையா?
என்னது நிமோனியாவா?
காய்ச்சல். ஆமாம், நிமோனியான்றது ஒரு பெரிய நோய் தான். 2019 என்ன நடந்ததுன்னா 7,40,000 குழந்தைகள் இறந்துட்டாங்க. எதனாலன்னா இந்த நிமோனியாவில் தான்மா. அவ்வளோ ஒரு கொடிய நோய் தான் இந்த நிமோனியா நோய்.
ஐயோ, நானும் செத்துடுடா டாக்டர்.
இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கான மருந்து வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? சரி, பயப்படாதீங்க, மருந்து எழுதி தரேன். ஆனால் சாப்பிட்டா சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், நாள்தோறும் நல்லா நடைப்பயிற்சி செய்யணும். அந்த நடைப்பயிற்சியோட மூச்சு பயிற்சி செய்யணும். தண்ணி நல்லா குடிக்கணும். சரிங்களா?
எவ்வளோ தண்ணி டாக்டர் குடிக்கணும்?
ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும்.
சுத்தண்டியா பசண்ணியா டாக்டர்?
எது வேணாலும் குடிக்கலாம். உங்களுக்கு சுடு தண்ணி வேணும்னாலும் குடிக்கலாம், பச்சை அதாவது வெந்நீர் இல்லாமல் நம்ம குளிர்ச்சியான நீர் இருக்கு இல்லையா, சாதாரண நீர், அதை கூட குடிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதோட வேற என்ன செய்யணும்?
மூச்சு பயிற்சி டாக்டர்.
ஆமாம், மூச்சு பயிற்சி கவனமாக செய்யணும். சரிங்களா? அதை செஞ்சால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நோயை என்ன பண்ணிடலாம், குணப்படுத்தலாம். உங்களுக்கு ஆன்டிபயாட்டிக் மாத்திரை எழுதி தர நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும்.
ஆண்டியா? எந்த ஆண்டி டாக்டர்?
ஆன்டியெல்லாம் இல்லைம்மா, ஆன்டிபயாட்டிக் என்பது ஒரு மருந்து. அந்த மருந்தை எழுதி தரேன், சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். சரிங்களா?
சரி டாக்டர்.
எழுதி
என்ன குட்டீசுங்களா, அந்த டாக்டர் சொன்னதை கேட்டீங்களா? நிமோனியா வராம இருக்கணும்னா 3 வழி சொல்றாங்க. நிறைய தண்ணி குடிக்கணுமா? நாம குடிக்கிறோமா? தினம் பிரேயர்ல பண்றீங்கல்ல, தண்ணி குடிக்கிறோம்ல. அடுத்தது என்ன சொன்னாங்க? நடக்கணுமா? நடக்கிறீங்களா? இல்லையே, கேட்கல. அப்படி பண்ணா நிமோனியா வராதா? செய்யலாமா?
டாக்டர், இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கு முன்னாடி சாப்பிடணுமா இல்லை சாப்பிட்ட பிறகு சாப்பிடணுமா டாக்டர்?
மருந்து, இந்த மருந்து மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ணும். இந்த ஒரு மருந்து. அடுத்த 3 மருந்து இருக்கு இல்லையா, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிடணும்.
சரி டாக்டர். ஏன் சார்?
டாக்டர் டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எதுக்கு முன்னாடி நின்னு அந்த மாத்திரை சாப்பிடணும்?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
சரி சரி சரி.
சரி, நன்றி டாக்டர்.
புரியுதுங்களா? இன்ஜெக்ஷன் போட்டிருக்கீங்களா?
ஊசின்னா எனக்கு பயம் டாக்டர். வேணாம் டாக்டர், எனக்கு ஊசின்னா பயம் டாக்டர்.
டாக்டர் வேணாம்
டாக்டர், நான் வரேன் டாக்டர்.
இந்த மருந்து சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
சரிங்க டாக்டர்.
ஓ டாக்டர் சாமியோ, டாக்டர் சாமியோ,
இருங்க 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 இருங்க. என்ன விஷயம்? நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கும்பிட்றேன் சாமியோ, கும்பிட்றேன் சாமியோ.
சொல்லுங்க சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
டாக்டர் சாமியோ, என் பொண்டாட்டிக்கு ஜில்லுக்கு உடம்பு சரியில்லை சாமியோ, டாக்டர் பார்க்கணும் சாமியோ.
டாக்டர் ரெடியா தான் இருக்காங்க, போய் பார்த்துட்டு போயிடுங்க. போங்க போங்க.
வா ஜில்லு, வா ஜில்லு. டாக்டர் சாமியோ, டாக்டர் சாமியோ,
ஓ வாங்க வாங்க வாங்க.
டாக்டர் சாமியோ, எனக்கு இல்லை சாமியோ, பொண்டாட்டி ஜில்லுக்கு சாமி.
ஓ உங்களுக்கு இல்லையா?
இல்ல சாமி.
சரி, அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிகிட்டு வாங்க, பார்க்கலாம்.
கும்பிட்றா சாமியா, கும்பிட்றா சாமியா.
உட்காருங்க உட்காருங்க. ஓ வணக்கம் வணக்கம், உட்காருங்க, பதட்டப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
டாக்டர் சாமியோ,
என்ன பண்ணுது? கிட்ட வாங்க கிட்ட வாங்க.
மயக்கமா அங்க இங்க ஓடுது சாமி, தலை அங்க இங்க ஓடுது சாமி.
ஓ மயக்கம் வருதுங்களா? அப்போ வேற என்ன செய்யுது? மயக்கம் வருது, அதுக்கப்புறம்
நெஞ்செல்லாம் ஓடுது சாமி, பட படக்குது சாமியா.
ஓ நெஞ்சி படபடனுதா? இருங்க பார்க்கலாம்.
சாமியோ, டாக்டர் சாமியோ, என் பொண்டாட்டி தான் பெருசு இருந்தா சாமியோ, இப்ப இது மாதிரி ஆயிட்டா சாமியோ.
ஆ
பாருங்க எப்படி அழிச்சு போயிட்டு இருக்கா பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், கவலைப்படாதீங்க.
மயக்கச்சு மயக்கச்சு கீழே விடுறா சாமியோ.
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. பின்னாடி திரும்புங்க. ஓகே, திரும்புங்க.
என் பொண்டாட்டியை காப்பாத்தி கொடுங்க சாமியோ.
கண்ணை காமிங்க, மேலே பாருங்க, கீழே பாருங்க,
ஐயோ ஜில்லு, பாத்து ஜில்லு.
கீழே பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. இதை நாக்க நீட்டுங்க. என்ன பல்லே வளர்க்கல போலக்குது ஒரு வாரமா.
ஐய சாமி, இப்பதான் காக்கா கறி சாப்பிட்டு வந்த சாமியா.
கா கா.
அதான் இந்த ஊர்ல காக்காவே இல்ல போல இருக்கு.
காக்கா கறி சாப்பிட்டு வந்தீங்களா? உங்களுக்கு இருங்க, டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். கையை நீட்டுங்க.
சாமி கட்டி போடாத சாமி, என்ன கட்டி போடாத சாமியா.
ஜில்லு பயப்படாத பயப்படாத ஜில்லு.
பயப்பில்லை பயப்படாதீங்க.
டாக்டர் பத்திரமா ஜில்லு, பத்திரமா பார்த்து செய்யுங்க ஜில்லுவ.
ஓ உங்களுக்கு வந்து சுகர் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, 180க்கு மேலே காட்டுது இல்லையா? 180க்கு மேலே இருந்தால் சுகர் வந்து அதிகமாக இருக்கே அப்படின்னு அர்த்தம்.
ஓ சாமியா, சக்கரை சாப்பிட்டா சுகர் வருமா, இல்ல ஸ்வீட்டு சாப்பிட்டா சுகர் வருமா சாமி?
சரி, கொஞ்சம் குறைச்சிடலாம், குறைஞ்சிதான் இருக்கே, பரவாயில்ல.
தெளிவா சொல்லு டாக்டர் சாமியா.
டாக்டர் டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
லட்டு சாப்பிட்டா சுகர் வருமா? ஜிலேபி சாப்பிட்டா சுகர் வருமா?
லட்டு ஜிலேபி சாப்பிடலாம், ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது, தெரிஞ்சுங்களா?
இம்புட்டு சாப்பிடலாமா?
ஆஹா, அது கூட அதிகம், கொஞ்சமாக எடுத்துக்கணும், ஒன்று.
அட போங்கப்பா.
சரிங்களா? அதாவது சுகர் வந்த அதிகமாக சாப்பிட்டாலோ ஸ்வீட் சாப்பிட்டாலோ.
ஓ சாமியோ, இதுல ஒரு வேலை மட்டும் தான், இதுல சாப்பிடுற சாமியோ இதுல இதுல
சாமியா
அவ்வளோ நிறையவா?
இதுல ஒரே வேளை மட்டும் தான் சாப்பிடுற சாமி.
அதனால தான் உங்களுக்கு நோய் வந்திருக்கு. சரிங்களா? அதுவும் நீங்கள் கொழுப்பு நிறைந்த இறைச்சியெல்லாம் சாப்பிட்றீங்க இல்லையா, அதை சாப்பிடக்கூடாது.
சாமியோ
கொழுப்பு குறைவாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். சிறுதானியங்களை அதிகமாக எடுத்துக்கணும். சரியா? சரிங்களா? உங்களுக்கு வந்து அதிகமாச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னா, உங்களுக்கு இருதயம் பாதிக்கப்படும், சிறுநீரகமும் பாதிக்கப்படும், மூச்சே விட முடியாது சில நேரத்தில்.
சரிங்க
சரிங்களா? அப்படிதானே இருக்கு?
சரிங்க சாமி.
ஆமாம், வேர்வையெல்லாம் வருது இல்லையா, அது மாதிரி வேர்த்து கொட்டாது. நான் டெய்லியுமே ஒரு சிறுதானியங்களை உணவில் எடுத்துக்குங்க. அது மட்டும் இல்லை, 3 S, 3 Sன்னு சொல்லுவாங்க.
என்ன
சரிங்களா?
என்ன சாமி அப்படின்னா?
சாமி அசுனா என்ன சாமி?
ஆமாம், அப்படிங்க. முதல் எஸ் சால்ட்டு, உப்பு.
உப்பு.
உப்பு பார்த்துருக்கீங்களா?
ஏ ஜில்லு, நம்ம கறிக்கு போட்டு உப்பு போட்டு காய வைப்போமே கறிக்கு, அது ஜில்லு.
சாமியோ ஓ உப்பு உப்பு
உப்பு. ரெண்டாவது சுகர். சரியா? சுகர். ரெண்டாவது எஸ் சுகர். அது என்ன?
சுகர் என்ன டாக்டர்?
சர்க்கரை.
ஏ ஜில்லு, டெய்லி டீ கடைக்கு அனுப்பிச்சு இவ்வளோ பெரிய கிளாஸ்ல டீ வேணும் தர சொன்ன, இதுதானா?
ஓ சாமி அதுவா? ஓ சரி சாமியோ.
அதிகமாக அந்த சர்க்கரை வந்து போட்டு குடிக்கிறதுனாலையும் நமக்கு அந்த நோய் வருது. மூணாவது எஸ் என்ன தெரியுமா? ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ்ஸா டாக்டர்?
ட்ரெஸ்ஸு அப்படின்னா நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் என்ன பண்ணுறோம், ஒரு படபடப்போட அழுத்தத்தோட எல்லாத்தையும் நம்ம மூளைக்குள்ளே சேர்த்து வச்சோம்னா அதே ஒரு மன அழுத்தமாகி இந்த நோய்க்கு பாதிக்கப்படுறோம்.
சாமியா துணியா சாமி, துணியா சாமியா.
சரியா? இந்த 3 எஸ்ஸை வந்து குறைச்சிக்கலாம். ஒன்று சால்ட்டு, ரெண்டாவது சுகரு, மூணாவது ட்ரெஸ். சரியா? இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நோயிலிருந்து காப்பாற்றிடலாம். உங்களுக்கு வந்து இன்சுலின் மருந்து போடுற இது போட்டு அதுக்கப்புறம் தான் குறைஞ்சிரும்.
ஓ சாமியோ
சரிங்களா? இந்த இன்சுலின் மருந்து வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க அதிகமாக இருக்கிறவங்க இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். சரிங்களா? பயப்படாதீங்க, மருந்து சரியாயிடும்.
சரி சாமியோ.
நன்றி சாமியா, நன்றி சாமியோ, நன்றி சாமியா.
ஐயோ ஐயோ சாமியோ, எனக்கு பயமாக்குது சாமியோ.
ஜில்லு பத்திரமா ஜில்லு.
பயமா வானா சாமி எனக்கு.
ஒண்ணுல சாமி ஜில்லு, பயப்படாத ஜில்லு.
மருந்து எழுதி தரேன், இதை டெய்லி சாப்பிட்டவங்க சரியாயிடும்.
ஓ கும்பிட்றேன் சாமியோ, நன்றி சாமி, கும்பிட்றேன் சாமியோ, கும்பிட்றேன் சாமியோ.
நன்றி குமரா சாமியா, குமரா சாமியா, நன்றி நன்றி சாமியா.
நல்லது நல்லது, வாங்க வாங்க.
டாக்டர், இன்னைக்கு நல்ல வசூல் போல இருக்கே.
சரிதான், மக்களை முடிஞ்சிட்டாங்களா? அவ்வளோதானா?
எல்லாம் முடிஞ்சிட்டாங்க டாக்டர். இன்னைக்கு போதும், நாளைக்கு மீதி சம்பாதிச்சுக்கலாம் வாங்க.
என்ன குழந்தைங்களா, நிமோனியாவை பத்தியும் சர்க்கரையை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓ, நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோமே.
நல்லா பல்லு விளக்கலைன்னா நாத்தம் அடிக்குமா?
நாங்க தான் தினமும் 2 முறை பல்லு விளக்குறோமே.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் என் சொத்த பல்லு வருது?
நிறைய சுகர் சாப்பிடுறதால, ஸ்வீட் சாப்பிடுறதால வருது.
அப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பல்லு விளக்கிடுங்க, சரியா?
சரி.
என்ன குழந்தைகளா, இன்னைக்கு எப்படி இருந்தது நம்ம தெருக்கூத்து? கேட்கவே இல்லையே. எதுக்காக இந்த தெருக்கூத்து போட்டோம்? உங்களுக்காக தானே. சத்தமா சொல்லுங்க. எல்லாருக்கும் பிடிச்சதா? இதுல யாரு நல்லா பண்ணாங்க? நன்றி. நம்ம முடிக்கும் போது ஒரு பாட்டை பாடி முடிச்சிடலாமா?
வாழிய வாழியவே
வாழியவே
மக்கள் நலம் பெற வாழியவே,
மக்கள் நலம் பெற வாழியவே,
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
மக்கள் நலம் பெற வாழியவே,
மக்கள் நலம் பெற வாழியவே,
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
தமிழ் மொழி ஓங்கிட வாழியவே,
தமிழ் மண் ஓங்கிட வாழியவே,
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
தமிழ் மொழி ஓங்கிட வாழியவே,
தமிழ் மண் ஓங்கிட வாழியவே,
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
குழந்தைகள் நலம் பெற வாழியவே,
மக்கள் நலம் பெற வாழியவே,
குழந்தைகள் நலம் பெற வாழியவே.
குழந்தைகள் நலம் பெற வாழியவே.
இதுவரை அமைதி காத்து இந்த தெருக்கூத்தை மிக சிறப்பாக நடத்தி தந்த தமிழ் ஆசிரியர்களுக்கும் மற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you, Tamil team, for your valuable message through a skit.